சத்ரபதி சிவாஜி அறக்கட்டளையின் சார்பில் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்ட வீடுகளில் தனிமையில் உள்ள அனைவருக்கும் இலவச உணவுகள் விநியோகம் செய்யப்பட்டது. covai மாவட்டம் வடவள்ளியை அடுத்த பாப்பநாயக்கன் பாளையம் பகுதியில் பாப்பநாயக்கன் புதூர் பகுதியில் செயல்பட்டு வருகின்ற சத்ரபதி சிவாஜி அறக்கட்டளையானது வருடத்தில் 365 நாட்களும் பசியில் வாடும் ஏழை மக்களுக்கு உணவு வழங்குவதை ஒரு சேவையாக கடைபிடித்து வருகிறது. இந்த அறக்கட்டளையின் கொள்கையாக பசியில்லா தமிழகம் என்பதை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் செயல்பட்டு வருகின்றது. இந்த அமைப்பின் சார்பில் தினமும் உணவுகள் தயாரிக்கப்பட்டு மாவட்டத்தில் 4 பகுதிகளாக பிரித்து அனைத்து ஆதரவற்றோருக்கும் உணவுகள் விநியோகம் செய்யப்பட்டு வருகின்ற நிலையில் கொரோனா பேரிடர் காலத்தில் வீடுகளில் தனிமையில் இருக்கும் மக்கள் அனைவருக்கும் இலவச மதிய உணவை வழங்கும் பொருட்டு சுமார் 250க்கும் மேற்பட்ட உணவுப் பொட்டலங்களை தயார் செய்து அனைத்து கொரோனாவால் பாதிக்கப்பட்டு வீட்டு தனிமையில் உள்ள வீடுகளுக்கு சென்று உணவுகளை வழங்கி வருகின்றனர். இது குறித்து பாப்பநாயக்கம்பாளையத்தில் சத்ரபதி சிவாஜி அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் சரவணன் கூறுகையில், covai மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஆதரவற்ற மக்களுக்கும் உணவுகள் வழங்க பல்வேறு தன்னார்வலர்கள் தாமாக முன்வந்து வழங்கி வருகின்றனர். ஆனால் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டு வீடுகளில் தகர அடைப்புகள் வைத்து அடைத்துள்ள வீடுகளிலும் தனிமையில் இருக்கும் பலர் உணவின்றி தவித்து வருவதாக எங்களுக்கு பல்வேறு புகார்கள் வந்த வண்ணம் உள்ளது. அவர்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்ற கொள்கையின் அடிப்படையில் அனைவருக்கும் மதிய உணவுகள் வழங்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். மேலும் உணவின்றி தவிக்கும் மக்களுக்கு உணவுகளை தடையின்றி வழங்க பொதுமக்கள் தங்களால் முடிந்த உதவிகளை எங்களது அறக்கட்டளைக்கு நிதியாக அல்லது பொருளாக அளிக்க முன்வர வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்தார். மேலும் இன்றைய உணவுகள் அனைத்தையும் வடவள்ளி பகுதியில் உள்ள சமூக ஆர்வலரான ஆனந்த் என்பவர் வழங்கி கொரோனா தொற்று பாதிக்கப்பட்ட வீடுகளில் தனிமையில் இருப்பவர்களுக்கு வழங்கி நிதி உதவி அளித்து உள்ளார் எனவும் அவருக்கு தமது அறக்கட்டளையின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாகவும் கூறினார். இந்நிகழ்ச்சியில் சத்ரபதி சிவாஜி அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் சரவணன், இளந்தென்றல் சிவா, வேலாண்டிபாளையம் சுரேஷ், மணிகண்டன் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். சத்ரபதி சிவாஜி அறக்கட்டளை இன் பசியில்லா தமிழகம் தமிழ்நாட்டில் ஒரு 10 மாவட்டத்துக்கு மேற்பட்டு செயல்பட்டு வருகிறோம். போகிற குவாரண்டைன் பிரிவை விட இந்த இரண்டாம் அலையில் உணவுக்காக ஏங்கி தவிக்கும் அதிக பொதுமக்கள் உள்ளனர். என்ன ஒரு காரணம்னு கேட்டிங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் ஃபுல் அண்ட் ஃபுல் லாக்டவுன் ஆகிடுது. அந்த நேரத்தில் சாப்பாட்டுக்காக பயங்கரமாக தவிக்கிறாங்க. மேலும் இயங்க முடியாத மாற்றுத்திறனாளிகள் பல பேர் வீட்டில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த கொரோனா பேஷண்ட்ஸினுடைய சொந்தக்காரங்க வீடு, அதாவது குவாரண்டைன் பண்ண ஒவ்வொரு வீடுகள்லேயும் நிறையா ஃபுட்டு தேவை, நிறையா க்ரோசரிஸ் தேவைன்னு சொல்லி எங்களுக்கு அதிகமான கால்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. இது சமூக வலைதளங்களில் நாங்கள் வந்து எங்களுக்கான ஹெல்ப்பு, அதாவது இவங்களுக்கான உதவி வேணும்னு கேட்டுட்ருக்கோம். மாற்றுத்திறனாளிகளுக்கு பார்த்திங்கன்னா மருத்துவ பொருள் கேட்குறாங்க, க்ரோசரிஸ் கேட்குறாங்க. உங்களால் முடிஞ்ச உதவி நீங்கள் செய்யணுங்கிறதுக்காக தான் இப்போது சமூக வலைதளங்களில் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து நாங்கள் இதை பதிவிட்ட போது எங்களுக்கு புதுக்கோட்டையிலிருந்து ஒரு நண்பர் வந்து ட்ரஸ்ட் அக்கௌண்ட்டுக்கு ஒரு 1000 ருபீஸ் பே பண்ணியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அருகில் இருக்கக்கூடிய ஒரு நண்பர் சமூக வலைதளங்கள் மூலியமாக எங்கள் சேவையை பார்த்து அவரும் வந்து தாமாக முன் வந்து இந்த சேவைக்கு நானும் உறுதுணையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி வந்திருக்காரு. இது போன்று மக்கள் அனைவரும் செய்யணுங்கிறது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா எல்லா மாவட்டங்கள்லேயும் பசியால் தவிக்கிறாங்க. ஒரு பக்கம் இந்த சமூக பேரிடர்வு அப்படின்னே சொல்லலாம். கொரோனாவால் நிறைய உயிரிழப்பு, இன்று இருப்போர் நாளை இல்லை என்கின்ற வாசகத்தோடு தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இயன்றவரை இயலாதவர்களுக்கு உதவிடுவோம். அதற்காக ஆரம்பிக்கப்பட்டது தான் சத்ரபதி சிவாஜி ட்ரஸ்ட் இன் பசியில்லா தமிழகம். தமிழகம் முழுவதும் பசியின்மையை போக்கும் ஒரே நோக்கத்தோடு மட்டுமே செயல்படுறோம். இந்த தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் என்னைக்கு சாலை ஓரத்தில் பசி இல்லாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு எண்ணம் எல்லாத்துக்கும் தோணணும்னா நம்மளை போன்றவர்கள் முன் வந்து தாமாக உதவி செய்யணும் அப்படின்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். எங்களுடைய சமூக ஆர்வலர்கள் வந்து பார்த்திங்கன்னா கோவையை 4 திசையாக பிரித்து 4 பகுதிக்கும் ஃபுட்டு கொடுத்துட்ருக்கோம். பெட்ரோல் அலவன்ஸ்லேருந்து எல்லாமே ட்ரஸ்ட்டு மூலியமாக தான் பண்ணிகிட்ருக்கோம். எந்த ஒரு உதவியாக இருந்தாலும் நேரடியாக தொடர்பு கொண்டு வாங்க. ஏன்னா உங்களுடைய ஒரு சிறு துளி கூட இன்று ஒரு பல மக்கள் சாப்பிடக்கூடிய ஒரு பெரிய உதவியாக தான் இருக்கும். ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு செயல்களும் வந்து நமக்கானது என்று நாம் நினைத்து வாழ்ந்த நாட்களை விட 1% பிறருக்காக வாழணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். எங்கள் ட்ரஸ்ட்டு சார்பில் இன்னும் வெவ்வேறு உதவிகளை நாங்கள் வந்து ஜனங்கக்கிட்ட எதிர்பார்க்குறோம். யார் வந்து உணவு உதவி செய்யலாம், க்ரோசரி கொடுக்கலாம், உணவாக தயாரித்து கொடுக்கலாம், இல்லை தொகையாகவும் கொடுக்கலாம். அது உங்கள் விருப்பம். உங்களுடைய வரவுக்காக காத்திருக்கும் சத்ரபதி சிவாஜி ட்ரஸ்டின் பசியில்லா தமிழகம். நன்றி. அதே போன்று அவர் வந்து இன்றைக்கி இந்த சேவைக்காக அவர் எங்களோட இணைந்து இன்னைக்கு ஒரு நாள் ஆகக்கூடிய தொகையை வந்து அவர் ட்ரஸ்ட்டுக்கு செலுத்த வந்திருக்காரு. உங்களை அறிமுகப்படுத்துங்க.